MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது கீரை வகைகளில் நிறைந்துள்ள சத்துக்கள் மற்றும் மருத்துவ பயன்கள் பற்றி இப்போது பார்ப்போம். மனிதனுக்கு இயற்கை தந்த அருட்கொடை கீரைகள். கீரை வகைகள் ஒவ்வொன்றும் நமது உடல் நலனுக்கு ஒவ்வொரு வகையில் உதவுகின்றன. அதனால்தான் அன்றாட சமையலில் அனைவருமே கீரையை பயன்படுத்தி வருகிறோம். இனி கீரை வகைகள் சிலவற்றையும் அவற்றில் உள்ள முக்கியமான சத்துக்கள் பற்றியும் பார்ப்போம். புதினா கீரை. புதினா கீரையில் இரும்பு சத்து மிகுந்துள்ளதால் இது இரத்த சோகையை போக்கும். மணத்தக்காளி கீரை. இதில் கால்சியம், இரும்பு சத்து, வைட்டமின் பி, சி சத்துக்கள் உள்ளதால் வாய்ப்புண், குடல் புண் ஆகியவற்றை குணப்படுத்துகிறது. கொத்தமல்லி கீரை. வைட்டமின் ஏ, பி, சி மற்றும் இரும்பு சத்து, பாஸ்பரஸ் சத்துகளும் உள்ளதால் பார்வை கோளாறு, இரத்த சோகை ஆகியவற்றை போக்குகிறது. புளிச்ச கீரை. Vitamin A, C, phosphorus, calcium உள்ளதால் இரத்த சோகையை போக்கும். இக்கீரை சமைத்த நீரை வீணாக்காமல் சூப், ரசம் வைத்து சாப்பிட சத்துக்கள் கிடைக்கும். வெந்தயக்கீரை. இதில் வைட்டமின் ஏ, இரும்புச்சத்து, கால்சியம் உள்ளதால் பார்வை கோளாறு, இரத்த சோகையை போக்கி குணப்படுத்துகிறது. இக்கீரையை நன்கு கழுவி பயன்படுத்த வேண்டும். பசலைக்கீரை. வைட்டமின் ஏ, இரும்பு, பொட்டாசியம், கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் சத்துக்கள் நிறைந்து இருக்கிறது. ஆதலால் பார்வை திறனை இது மேம்படுத்தி உடல் சோர்வை தடுக்கும். பொன்னாங்கண்ணி கீரை. இதில் வைட்டமின் ஏ, பி, சி மற்றும் பாஸ்பரஸ் சிறிதளவு உள்ளது. மேலும் இரும்பு, கால்சியம் சத்துக்களும் நிறைந்து இருக்கிறது. இக்கீரை சருமத்தை தகதகவென தங்கம் போல் மிளிர வைக்கும். முருங்கைக்கீரை. வைட்டமின் ஏ, கால்சியம், இரும்பு சத்து, பாஸ்பரஸ் ஆகியவை இந்த கீரையில் உள்ளன. வைட்டமின் ஏ சத்து இதில் மிகுந்துள்ளதால் கண் பார்வைக்கு மிகவும் சிறந்தது. முளைக்கீரை. வைட்டமின்கள் ஏ, பி, சி, பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, கால்சியம் ஆகியவை இக்கீரையில் நிறைந்து இருக்கிறது. இது இரத்த சோகையை போக்கும். இந்த கீரையை சிறிதளவு நேரம் வேக வைத்து சாப்பிட வேண்டும். அகத்திக்கீரை. இக்கீரையில் vitamin A, D, C, calcium ஆகியவை சிறிதளவு உள்ளன. வைட்டமின் ஏ ஐயாயிரத்தி நானூறு மைக்ரோகிராம் உள்ளது. ஆதலால் இது இரத்த சோகை, எலும்பு பணம் பலவீனமாவதால் ஏற்படும் நோய்களையும் குணப்படுத்துகிறது. இந்த கீரையை மூடிய பாத்திரத்தில் சமைத்தால் சத்துக்கள் வீணாகாது.
கருவேப்பிலை, இதில் வைட்டமின் ஏ ஏழாயிரத்தி ஐநூறு மைக்ரோகிராம் உள்ளது. போலிக் அமிலம், கால்சியம், வைட்டமின் பி, சி ஆகியவை சிறிதளவு உள்ளன. வைட்டமின் ஏ சத்து மிகுந்துள்ளதால் கண் பார்வைக்கு இது மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. நேயர்களே, மேலும் பல பயனுள்ள மருத்துவ குறிப்புகள் பற்றி அடுத்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.